Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம கொத்தவரைக்காயில் உசிலி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். 300 கிராம் கிட்டக்க நான் இங்கே வந்து கொத்தவரைக்காயை அலம்பிட்டு இந்த அளவுக்கு நல்லா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்டக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 2 மிளகா வத்தல், ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க கடுகு எடுத்து வச்சுட்டுருக்கேன். கூடவே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம், மஞ்சள் பொடி, இந்த உசிலிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கருகாப்பிலை, இதெல்லாம் தான் நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையானது. என்னடா உசிலி ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பருப்பெல்லாம் எதுவுமே காமிக்கலையே அப்படின்னு நினைப்பேன், அப்படி தானே? இப்போ நான் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அடை மாவு எடுத்து வச்சுட்டுருக்கேன். நம்ம ரெகுலராக ஆற்றுல வந்து எப்படி நம்ம அடைக்கி அரைச்சி வைப்போமோ அந்த மாதிரி அடை மாவு. இந்த மாவை வந்து நம்ம உசிலியாக ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ண போகிறோங்கிறத நான் காமிக்கட்டுமா உங்களுக்கு? இங்கே ஒரு நான்ஸ்டிக் இலுப்பச்சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற கொத்தவரைக்காயும் போட்டுக்கலாம். இந்த கொத்தவரைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இதில் இந்த கொத்தவரைக்காய்க்கு வந்து வேகிற அளவுக்கு நமக்கு தண்ணி விடணும். ஒரு 1/4 டம்ளர் கிட்டக்க தண்ணி விட்டுருக்கேன். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தட்டை போட்டு இதை மூடி வச்சுடலாம். இது நல்லா ஒரு 5 to 10 minutes கிட்டக்க சிம்லேயே நல்லா வேகட்டும். இந்த உசிலிக்காக நம்ம அடை ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த தோசை கல்லில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா அதை சூடாக்கிண்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நல்லா கெட்டியாக ஒரு கரண்டி அடை மாவை வந்து இதில் விட்டுக்கலாம். மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் நல்ல கனமான அடையாக இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுண்டு இந்த அடையை நல்லா மொறு மொறுன்னு வாக்க போகிறோம். நல்லா சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா நடுவில் இல்லாமல் நல்லா கொஞ்சம் நல்லா தாராளமாக எண்ணெயை விட்டுண்டேன்னாக்கா நல்லா ஈவனாக வெந்து வரும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு இதை உசிலியாக ரெடி பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ இதை நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். திருப்பி போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பக்கம் வந்து நன்னாவே மொறு மொறுன்னு வந்துடுது. இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடும் அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வேகட்டும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா நம்ம?
நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. நல்லா கனமாக வாத்ததுனால என்னென்னா உங்களுக்கு நல்லா நடுவில் இல்லாமல் உங்களுக்கு நல்லா ஹார்டாகவே இருக்கும். இந்த உசிலிக்காக நம்ம ரெடி பண்ணுற அடை இந்த மாதிரி தான் இருக்கணும், நல்லா கனமாக. இதே மாதிரி இன்னும் ஒரு அடை கூட நம்ம வாத்துன்றலாம். முதல்லயே சொன்ன மாதிரி தான் நல்லா கனமான அடையாக வாத்துக்கோங்க. நம்மளோட ரெண்டாவது அடையும் ரெடி ஆகிடுது. இதையும் எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். இது ரெண்டுமே இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை நம்ம எப்படி இதை உசிலியாக ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்ச அடை வந்து நன்னாவே ஆறிடுத்து. இப்போ இதை வந்து நம்ம நல்லா சின்ன சின்னதாக பிச்சுக்கலாம். இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சுன்றுங்கோ. இதை இந்த அடையை வந்து இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீசஸாக பிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு விப்பர் மோட் இருக்கு இல்லையா, ரிவர்ஸ் சைடு, அதில் லேசாக ரெண்டு திருகு திருகிட்டு இதை எடுத்துன்னு வந்து உங்களுக்கு காமிக்கணும், இது எந்த அளவுக்கு உதிர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறத. இங்கே பார்த்தா எல்லாம் தெரியும், அப்படியே நல்லா அழகாக பூவாட்டம் உதிர்ந்து வந்திருக்கு. அதுக்காக தான் வந்து நல்லா கனமாக நிறைய எண்ணெய் விட்டு நல்லா மொறு மொறுன்னு இந்த அடையை வாத்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். இந்த அளவுக்கு நல்லா உதிர்ந்து வந்திருக்கு. இப்போ இதே மாதிரியே இந்த பேட்சையும் நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அவ்வளோதான். நம்ம வந்து வாத்து வச்ச அடையெல்லாம் வந்து ஒரு 3 பேட்சுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டுலாம் ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு. இப்போ நம்ம வந்து கொத்தவரைக்காய் வேக போட்டிருந்தோம் இல்லையா, கறியாக தாளித்து கொட்டிட்டு அது வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்து ரெடியாகி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கொத்தவரைக்காயில் வந்து நம்ம தண்ணி விட்டு வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா வேகட்டும் அப்படின்னு. நல்லா தண்ணி எல்லாம் நல்லா வற்றி எடுத்து கொத்தவரைக்காயுமே வந்து நல்லா ஜம்முன்னு வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடையை வந்து உசிலியாக நம்ம உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். மேக்ஸிமம் ஒரு 15 to 20 மினிட்ஸ்லலாம் நம்மளுக்கு வந்து இந்த உசிலி ரெடி ஆகிடும். நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக டேஸ்டியான ஒரு கொத்தவரைக்காய் அடை உசிலி ரெடி. இன்றைக்கி நம்ம சமைச்சதோட பிளேட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொத்தவரைக்காய் அடை உசிலி, வெண்டைக்காய் போட்ட மோர் குழம்பு. நல்ல சுட சுட சாதத்தில் நல்லா ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு இந்த மோர் குழம்பை பிசைஞ்சுண்டு இந்த உசிலியை தொட்டுண்டு சாப்பிட்டானா ரொம்பவே நல்லா இருக்கும். யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது நம்ம வந்து அடையை வச்சு தான் நம்ம வந்து உசிலியை ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.